இல்ல உங்களை நான் போக விட மாட்டேன் அப்படின்னு குர்தோகுலு இங்க பயங்கர நடிப்பு பாசமலை எல்லாம் பின்றான். சுலைமான் ஷா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் இல்லாத போது என் மக்களை மட்டும் நீ பாத்துக்கோ, அதாவது நான் இல்லாத போது நீ தான் இந்த இடத்துக்கு தலைவன் அப்படின்ற மாதிரி ஒரு வாய் வார்த்தையா சொல்லிட்டு போறாரு. இதெல்லாம் வந்துட்டு ஓரமா இருக்கிற நம்ம ஹைமா அம்மா இவங்க எர்த்துக்கிறோட அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு மாதிரியா முகம் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இவனை பத்தி அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் அவங்க அப்பாவுக்கும் தம்பிக்கும் தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் சொல்றாங்க, என்ன வாழ்வோ சாவோ நம்ம ஒன்னாவே இருந்துடலாமேன்னு சொல்ல, அப்பா அதெல்லாம் வேணாம், இங்கேதான் உனக்கு பாதுகாப்பு, நீ இங்கே இரு அப்படி இப்படின்னு ஒரே பாசம் மலையை புழிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வெள்ளத்தாடி அங்கிருந்து வந்து இங்க குதிரையை கட்டிட்டு இருக்காரு. ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து Ertugrul உங்களை உடனே கூப்பிடுறாரு, உடனே எங்க கூட வாங்கன்னு கொஞ்சம் ரஃபா சொல்றாரு. அப்சின் பாய் ஹீரோ கிட்ட வந்து என்ன வர சொல்லிங்களாமேன்னு எதுவுமே தெரியாத மாதிரி கேட்ட உடனே ஹீரோ உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்சின் பாஷா, நான் உங்க வாயால இருந்தே கேட்கணும்னு ஆசைப்படுறேன், ஒழுங்கா சொல்லுங்கன்னு சொல்றாரு. அப்படியே அங்க சீன் கட் ஆகுது. அடுத்த சீன்ல சுலைமான் ஷா, நோமான், ஹீரோயினோட தம்பி எல்லாம் குதிரையில ஏறி ஒரு பிரியா விட கொடுத்து இங்க இருந்து கிளம்புறாங்க. அம்மா அண்ணியை கூப்பிட்டு ஏதோ அட்வைஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஹீரோயின் எர்த்துக்களை பார்க்க உள்ள வரலாமான்னு கேட்க ஹீரோ உடனே ஹலிமே சுல்தான் நீங்க உள்ள வரத்துக்கு நீங்க அனுமதி கேட்க வேண்டியது இல்லைன்னு சொல்றாரு. ஹீரோயின் நான் உங்ககிட்ட நிறைய பொய் சொல்லிட்டேன், ஹீரோ எனக்கு தெரியும்னு சொல்றாரு. அப்ப நான் ஏன் பொய் சொன்னேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அம்மா அண்ணி கிட்ட சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டுமா, நான் சொன்ன மாதிரியே துவா செய் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அண்ணி கிளம்புறதுக்கு வெளியே போகும்போது ஹீரோவோட ரூமை தாண்டி தான் போகணும். அப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பேசுறதை ஒட்டு கேட்கறாங்க. ஹீரோயின் அவங்க அப்பாவையும் தம்பியும் நினைச்சு கவலைப்படுறாங்க. ஹீரோ உடனே அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அவங்க எப்படி போனாங்களோ அப்படியே திரும்பி வருவாங்க, அவங்க ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு. அண்ணி இதை கேட்டுட்டு கோவமா அங்கேருந்து கிளம்புறாங்க. ஹீரோயின் அல்லாஹ் அவங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுப்பானாங்க அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சுட்டு அவங்களும் அங்கிருந்து அப்படியே கிளம்புறாங்க. அண்ணி வந்து தங்கச்சி கிட்ட பயங்கரமா புலம்புறா, ஏதோ பேசுறா. தங்கச்சி அக்கா ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கு அப்படின்னு கேட்க அண்ணி அங்கிருந்து வேகமா கிளம்புறாங்க. இங்க குர்தோகுலுவோட அல்லக்கை வந்து Ertugrul கிளம்புறதுக்கு தயாரா இருக்கிறான் அப்படின்னு குர்தோகுலு கிட்ட ஏதோ செய்தி சொல்லிட்டு இருக்கான். அப்ப அண்ணி நான் உள்ள வரலாமா அப்படின்னு கேட்க இவங்க அங்கிருந்து வேகமா கிளம்பி இங்கதான் வந்திருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரியுது. குர்தோகுலு என்னம்மா இவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்க அண்ணி குண்டோகுடு உங்களை ரொம்ப நம்பிட்டு இருக்காரு, அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்காம குர்தோகுலு உடனே அவங்கள ஸ்டாப் பண்ணிட்டு நேரா விஷயத்துக்கு வாங்கம்மா, குண்டோகுடுவா காராத்தகர் பிடிச்சிட்டான், சுலைமான் ஷா தான் காப்பாற்ற போயிருக்காருல, எப்படியும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவாரு, நான் துவா செய்யறேன் நீ கிளம்பு அப்படின்னு சொல்ல, இல்ல அவர் காப்பாற்ற மாட்டாருன்னு அண்ணி சொல்றாங்க. ஏன் என்ன சொல்ற அப்படின்னு ஒரு குர்தோகுலு கேட்க சுலைமான் ஷாவும் எர்த்துக்களும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அவங்க ஏதோ பிளான் போடுறாங்க, அண்ணா அவ ஏதோ ஒட்டு கேட்டதா இங்க வந்து சொல்லிட்டு இருக்கா. அடுத்த சீன்ல ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே அங்கிருந்து கிளம்புறாங்க. குர்தோகுலுவும் அவரோட அல்லக்கையும் இங்க இவங்க கிளம்புறதை பார்த்து ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அல்லக்கை காரா கேட்கறான், நம்ம இவங்களை தடுக்கணுமான்னு கேட்க, இல்ல இல்ல காரா தோக்கர் இவங்களை பார்த்துப்பான், நான் போய் அவன்கிட்ட செய்தி சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் அவர் ஃப்ரெண்ட்ஸும் குதிரையில போயிட்டே இருக்கும்போது பேக்ரவுண்ட்ல ஒரு சரியான துவா சொல்லிட்டு இருக்காங்க. இன்ஷால்லா இதை ஒரு shorts ஆ வேணா எடுத்து போட முயற்சி செய்யறேன். இங்க காரா தோய்கரும் டைட்டஸும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காரா தோய்கர் இனிமே நமக்கு வெற்றி தான், எல்லாம் நல்லபடியா முடிய போகுதுன்னு சொல்ல, டைட்டஸ் இதே தானடா போன வாட்டியும் சொன்னேன் அப்படின்னு கேட்க சொல்றாரு. அப்போ ஒரு சிப்பாய் வந்து சுலைமான் ஷா வந்திருக்காருன்னு சொல்ல காரா அவரை காக்க வைக்காத, உடனே அவரையும் அந்த கைதிகளையும் சிறையில பிடிச்சி அடைச்சி வை அப்படின்னு சொன்ன இந்த சிப்பாய் சுலைமான் ஷா தனியாக தாங்க வந்திருக்காருன்னு சொல்றான். அப்ப அந்த பைத்தியக்காரனை இங்கே வர சொல்லுன்னு காராத்தோய்கர் சொல்ல, டைட்டஸ் இந்த வாட்டியாவது உன் குறி தப்பாம இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டஸ் அங்கிருந்து கிளம்புறான். சுலைமான் ஷா உள்ள வராரு. காராத்தோய்கர் தனியா ஏன் வந்த, கைதி எங்கேன்னு கேட்க சுலைமான் ஷா முதல்ல நீ என் மகனை விடுதலை செய்ன்னு சொல்றாரு. காராத்தோய்கர் ஓ அப்போ நீ என்ன மிரட்ட வந்திருக்கியா சுலைமான் ஷா அப்படின்னு கேட்க சுலைமான் ஷா நீ என் மகனை இப்போ விடுதலை செய்யலைன்னா இளவரசர்களை மறந்துருன்னு சொல்றாரு. காராத்தோய்கர் செம்ம கடுப்பாய் கத்தியை எடுத்து சுலைமான் ஷா கழுத்திலேயே வைக்கிறான். என்ன ஆகும் அடுத்துன்னு ஒரு பரபரப்பு நமக்குள்ளே உண்டாகும். என்னதான் காராத்தோய்கர் கத்தியை எடுத்து கழுத்துல வச்சாலும் சுலைமான் ஷா அசரவே இல்லை. குண்டாகுடுவை உடனே என்கிட்ட ஒப்பட அப்படின்னு சுலைமான் ஷா சொல்றாரு. காராத்தோய்கர் நீ சொன்னா நான் ஏன்டா கேட்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. குண்டாகுடுவுக்கு ஏதாச்சும் ஆச்சு Ertugrul கைதிங்களை செல்ஜுக் ராஜ்யத்துக்கே கூட்டிட்டு போயிடுவான், அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா அவங்கள தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்னு சொல்றாப்புல. அதனால உனக்கு வேற ஆப்ஷன் இல்லை, நான் எப்படி சொல்றேனோ அதுபடி செய் அப்படின்னு சுலைமான் ஷா சொல்றாரு. நீ என் மகனை என்கிட்ட ஒப்படி, அப்புறம் இளவரசர்கள் இருக்கிற இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன். எங்கே இருக்காங்க இளவரசர்கள்னு இவன் கத்துறான். சுலைமான் ஷா உடனே எர்த்துகளோட பாதுகாப்புல பத்திரமா இருக்காங்க. ஒருவேளை எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுத்தாலும் நீ கஷ்டம் கொடுக்க நீ நினைச்சாலும் சுல்தான் அலாவுதீனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். இளவரசர் அவர் எழுதுன ஒரு ஓலையில எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. டெம்ப்ளார்ஸ் அவர்களை செஞ்ச கொடுமை என்னென்ன நீங்க பண்ணீங்கன்னு எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காரு. அவங்க அவங்கள கொடுமைப்படுத்தும் போது நீ நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததையும் அவர் தெளிவா எழுதியிருக்காரு. இப்போ நீ தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சுலைமான் ஷா சொல்றாரு. அடுத்த சீன்ல காய் மக்கள் ஏதோ பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இங்க சுலைமான் ஷா குண்டோகுடுவை ரிலீஸ் பண்ணிடுறாரு. அப்பா நான் உங்களை விட்டுட்டு எப்படி போறதுன்னு இவன் குண்டோகுடு கேட்க, நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ இங்க இருந்து எப்படியோ கிளம்பு அப்படின்னு சொல்லி குண்டோகுடுவை இங்க இருந்து அனுப்பி வைக்கிறாரு. இங்க இந்த பக்கம் இந்த காய் மக்களுக்கு ஹம்சா அடிபட்டு கிடக்கிறது, அப்புறம் குண்டோகுடுவை காராத்தோகர் பிடிச்சது, இவங்க சிப்பாய்கள் எல்லாம் இறந்து போனது, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருது. ஊரே சேர்ந்து ஹீரோயின் டென்ட் மேல கல்லை விட்டு எறிகிறாங்க. நேரா நம்ம ஹீரோவோட அம்மா தான் வந்து பயங்கரமா பேசி ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு ஹீரோயினா வெளியே கூட்டிட்டு அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போறாங்க. சுலைமான் ஷா குண்டோகுடுவை ரிலீஸ் ஆக்கிட்டு அந்த ஜெயில இப்ப இவர் கைதியா இருக்காரு. காராத்தோகர் நான் எதிர்பார்த்த நேரம் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். டைட்டஸ் அவன் ஆளுங்களோட ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கான். வேற சிலர் அவனும் அந்த பக்கம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க யாரை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஹீரோ ஏதோ ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்க, அவங்க ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள இந்த காராத்தோகரோட ஆளுங்களா டைட்டஸோட ஆளுங்களான்னு தெரியல. அவங்க ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸை இவங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ட்ராப்புக்குள்ள இன்னொரு ட்ராப், இன்னொரு ட்ராப்புக்குள்ள இன்னொரு ட்ராப் மாதிரி வேற லெவல்ல இந்த எபிசோட இந்த இடத்துல முடிக்கிறாங்க.